என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அழுதது கிடையாது, ஓடுனது கிடையாது. நேர்மையும் உண்மையும் உடையவர்கள் மட்டும்தான் இந்த மகர ராசிக்காரர்கள். ஏழாம் இடத்தில் வரும்போது குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது காதல் வருகிறது, இல்லற வாழ்க்கை இனிக்கிறது. இப்போ எனக்கு கணவன் மனைவி உறவுல ஒரே பிரச்சனை சார், சண்டை சார் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் சரியாவதற்கான அமைப்புகள் எல்லாம் உண்டாகிறது. இந்த காதல் ஏழாம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது உங்கள் காதல் வாழ்க்கை சக்ஸஸ் ஆகிறது. ஃபாரின் போகிற யோகங்களை தருகிறது. வெளிநாட்டுக்கு போகிறீங்க, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, வெளிநாட்டில் வர்த்தகங்கள், வெளிநாட்டு வர்த்தகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த குரு பகவான் செவ்வாயை பார்க்கும்போது அரசு பணிகள் கிடைக்கிறது. இராணுவம், போலீஸ் போன்ற துறைகளில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும். ரொம்ப நாளாக கஷ்டம். வேப்ப மரம், புளிய மரம், ஆல மரம், அரச மரம், ஊரை விட்டு போக போகிறேன் கேட்டுக்கோ. ரொம்ப நாள் ஆசை சார் எங்கள் ஊர்லேயே எஸ்ஐ ஆகணும்னு. அடுத்ததாக குரு பகவான் பார்க்கின்றது உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய மன வாழ்க்கை. இது எல்லாத்தையும், அதாவது முயற்சி, இது எல்லாத்தையும் இணைந்து வாழ்கின்ற ஒரு சந்தோஷம், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். பத்திலே குரு 5 கூடிய யோகா, உங்களுடைய 7 6 கூடிய புதன் பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆக இது எல்லாமா சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உண்டாக்க போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஊரெல்லாம் ஒரே பேச்சு. என்ன பேச்சு? குரு அதிச்சார பெயர்ச்சி. அதிச்சார பெயர்ச்சியால் வருகின்ற பலன்கள் என்ன? அதிச்சார குரு பெயர்ச்சி தருகின்ற பலன்கள் என்ன? இதுதான் இன்னைக்கு ஹாட் நியூஸ். குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்கிறார், அங்கு உச்சமடைகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் தருகின்ற நற்பலன்கள் என்ன? உச்சம் பெற்ற குரு பகவான், பொதுவாகவே குரு உச்சம் என்றால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயங்களில் இந்த வருடம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச சந்திரனுடைய வீட்டில் உச்சமடைகிறார். 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி நடக்கும். காரணம், 12 வருடத்துக்கு ஒரு முறை தான் அது கடகத்துக்கு வருவார், அப்போ தான் அவர் உச்சமாவார். சாதாரணமாக குரு பார்த்தாலே கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குரு உச்சம் பெற்ற குருவாக பார்க்கிறார். ஆகையினால நிறைய ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வேலைகளை தரப்போகிறார். நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறார். நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில் கடனை தீர்த்து குபேர சம்பத்துகளை அள்ளி அள்ளி தரப்போகிறார். அப்போ எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் இதனால் சிறப்படைய போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. காரணம் என்னவென்றால், இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அழுதது கிடையாது, ஓடுனது கிடையாது. நேர்மையும் உண்மையும் உடையவர்கள் மட்டும்தான் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். 7ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது என்ன ஆகுது உங்களுடைய வாழ்க்கையில்? 7ஆம் இடம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. காதல். 7ஆம் இடத்தில் வரும்போது குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது காதல் வருகிறது, இல்லற வாழ்க்கை இனிக்கிறது. இப்போ எனக்கு கணவன் மனைவி உறவுல ஒரே பிரச்சனை சார், சண்டை சார் போன்றவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் சரியாவதற்கான அமைப்புகள் எல்லாம் உண்டாகிறது. இந்த காதல் 7ஆம் இடத்தில் குரு பகவான் வரும்பொழுது உங்கள் காதல் வாழ்க்கை சக்ஸஸ் ஆகிறது போன்ற விஷயங்கள் எல்லாம். அதே நேரத்தில் 7ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறது, ஃபாரின் போகிற யோகங்களை தருகிறது. வெளிநாட்டுக்கு போகிறீங்க, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, வெளிநாட்டில் வர்த்தகங்கள், வெளிநாட்டு வர்த்தகங்கள்லாம் ஏற்பட போகுது. நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுற விஷயங்கள்லாம் அந்த வெளிநாட்டில் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கான அமைப்புகள்லாம் உருவாகிறது. 7ஆம் இடம் என்பது என்ன? பார்ட்னர்ஷிப்பு. முக்கியமாக நல்ல பார்ட்னர். சார் நானும் இவர் தான் சார் ஒன்றா ஒர்க் பண்ணோம் சார், நானும் இவர் தான் ஒன்றா ஒர்க் பண்ணோம். இவர் என்ன பண்ணார், இவர் தான் ஸ்லீப்பிங் பார்ட்னர், என்ன ஒர்க்கிங் பார்ட்னர்னு சொன்னார். இந்த ஆள் ஸ்லீப்பிங் பார்ட்னர்னு சொல்லி ஸ்லீப்பிங்லேயே இருக்கார் சார், நான் தான் சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கேன் போன்றவைகள்லாம் சரியாயிடும். 8ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல குரு வரும்போது நல்ல பார்ட்னர்ஷிப் என்பது கிடைக்கிறது. அதுதான் முக்கியமான விஷயமே. உலகத்தில் நம்ம நல்லா இருக்கிற மாதிரியே நல்லா இருக்கணுங்கிற மாதிரியே என்ன சொல்கிறது, இன்னொரு கம்பேனியன் கிடைக்கும் போது ரொம்ப சீக்கிரம் முன்னுக்கு வந்துடலாம். அந்த பார்ட்னர்ஷிப் தான். நிறைய பார்ட்னர் அவனுக்கே ஒன்றும் தெரியாது, ஆனால் நம்மளை வச்சு டெஸ்டிங் பண்ணி கடையை நடத்தி பார்ப்பாங்க. அந்த மாதிரி வீணாக போன பார்ட்னராக இல்லாமல் தொழில் தெரிந்த நல்ல பார்ட்னர். ரெண்டு பேருக்கு விஷயம் தெரியும்னா அந்த கம்பெனி கண்டிப்பாக நல்லா ஓடும். இதில் பாதி பேருக்கு விஷயம் தெரியாமே ரெண்டு பேருக்கு ஒன்றும் தெரியாது, அல்லது ஒருத்தருக்கு தெரியும் ஒருத்தருக்கு தெரியாது. இந்த டிபெண்டன்ட் கல்ச்சர் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. அல்லது ரெண்டு பேருக்கும் தெரிலன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபெயிலியர் ஆகிடுவாங்க. ஆக அந்த நல்ல பார்ட்னர், நீங்கள் ஒரு தொழில் எடுக்கிறீங்கன்னா அந்த தொழில் தெரிந்தவர் உங்களுக்கு கிடைக்கிறது, அதான் முக்கியமான விஷயம். 7ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது அது போன்ற நான் அந்த ஒன்றை தான்ப்பா தேடிட்டு இருந்தேன், எப்பா எங்கப்பா இருந்த அப்படிங்கிற மாதிரி. இந்த 7ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது பாதகாதிபதி செவ்வாயினுடைய வீடு. இந்த பாதகாதிபதி செவ்வாயினுடைய வீட்டிலே குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அப்பொழுது இந்த குரு பகவானுடைய அருட்பார்வையால் மங்கள செவ்வாயாக மாறி லேண்டு வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் வருகிறது. இது வரைக்கும் நாம் எங்கெல்லாம் வாங்க முடியாத இடமோ அங்கெல்லாம் வந்து லேண்டு வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்கள் எல்லாம் உண்டாகிறது. இந்த குரு பகவான் செவ்வாயை பார்க்கும்போது அரசு பணிகள் கிடைக்கிறது. இராணுவம், போலீஸ் போன்ற துறைகளில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும். ரொம்ப நாளாக கேட்டேன், வேப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போகிறேன் கேட்டுக்கோ. ரொம்ப நாள் ஆசை சார், எங்கள் ஊர்லேயே எஸ்ஐ ஆகணும்னு. அதெல்லாம் நடக்கும். குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அடுத்து உங்கள் உடம்பை பார்க்குறார். மகர ராசிக்காரர்களுக்கு உடம்பை பார்க்கும், உடம்புல இருக்க பிரச்சனைகள்லாம் சரியாகுது. ஹெல்த் ரீதியாக மன ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சரியாயிடுது.
அந்த மகரத்தில் இருக்க உடம்பை பார்க்கிறார். அடுத்ததாக குரு பகவான் பார்க்கின்றது உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய மன வாழ்க்கை. இது எல்லாத்தையும், அதாவது முயற்சி, இது எல்லாத்தையும் இணைந்து வாழ்கின்ற ஒரு சந்தோஷம், இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் இத்தனை ஏற்படுகிறது. அங்கே இருக்கிற வக்கர சனியையும் பார்த்துடுறார். இவர் 1 2 கூடியவர், ராசிநாதன் மற்றும் 2 கூடிய தனாதிபதி. அவர் வந்து வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்சம் பெற்ற குரு பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. ஆக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 3 குடைய இதை குரு பகவான் பார்க்கிறார். அதே நேரத்தில் செவ்வாய் ஆட்சி அடையும் பொழுது உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. மூன்றாவது நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, செவ்வாயை போலவே புத பகவானும் வந்து மகர ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 10லே குரு 5 கூடிய யோகா, உங்களுடைய 7 6 கூடிய புதர் பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆக இது எல்லாமா சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உண்டாக்கப் போகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் 2 கூடிய தனாதிபதியான சனி பகவான் வக்கர நிலை மாறியதே உங்களுக்கு பெருஞ்செல்வத்திற்கு ஒரு பெரிய ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மகர ராசிக்காரர்கள் மாபெரும் சிறப்பை அடையப் போகிறீர்கள் என்பது மாறாத உண்மை. ஆக மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு செல்லுங்கள். ஆலங்குடி போங்க, திட்டை போங்க, பாடியில் இருக்கிற திருவலியதாயம் கோயிலுக்கு போங்க. குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ என்று வேண்டுங்கள். சகல விதமான பிரச்சனைகளும் சரியாகும். இந்த அதிச்சார குரு பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், என்றைக்குமே நண்பர்களே குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இது ரெண்டுக்குமே இந்த உலகத்தில் டிமாண்ட் எப்பயுமே உண்டு. இந்த குரு பெயர்ச்சிங்கிற ஒரு விஷயத்துக்கு டிமாண்ட் இல்லாத நாளே கிடையாது. காரணம் என்னவென்றால், வருடமே கிடையாது. காரணம் என்னவென்றால், இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய என்ன சொல்வது, ஒரு பிரதான காரியமாக இருக்கிற ஒரு காரியத்தில் ஒரு கல்யாணம் ஆனால் கூட குரு பலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வந்தால் கூட குரு பார்வை இருக்கா, குரு பலன் வந்தாச்சா பாருங்க. இந்த குரு ஒரு பிரதானமான இடத்தை பார்க்கிறார். மாதா பிதா குரு தெய்வம் என்று தான் அறியப்படுகிறார்கள். இந்த குருவுடைய பலம் இருந்தால்தான் எல்லா காரியங்களும் நடக்கும் என்பது இந்து மதம் தீவிரமாக நம்புகிறது. மற்றவர்களை எனக்கு தெரியாது. ஆனால் இந்த குரு பலம் அப்படி நீங்கள் மற்ற மதங்களை கூட நம்ம சொல்லலாம், எல்லா இடங்கள்லையும் சொல்லலாம். அவர்களை குருமார்களை மதித்தவர்கள். அப்போ இஸ்லாத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே நிறையா அவங்க குருமார்களை தான் வணங்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் கிறிஸ்டியானிட்டி போனாலும் அவர்களுடைய சீடர்கள், அவங்க அந்த குருமார்கள், அவங்கள தான், அவங்களுடைய வாசகங்கள் தான் பெரிய வாசகங்களாக வணங்குறாங்க. நம்மளுடைய ராகவேந்திரர், ரமணர்னு ஆரம்பித்து இவங்க ஆச்சாரியர்கள் எல்லாம் இருக்காங்க, ராமானுஜர், இந்த மாதிரி குருவைத்தான் நம்ம நிறையா வணங்குறோம், கடவுளுக்கு ஈக்குவலாக வச்சுருக்கோம். அப்போ இந்த குரு பகவானுடைய பார்வை ஒருவர் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அது அறியப்பட்ட உண்மை. அவ்வகையில் இந்த வருட குரு பயிற்சிக்கு ஒரு தனி சிறப்புங்க. இது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு மிஞ்சி போனால் ஒரு மாதம் ஒரு 40 நாள் இருக்காங்க, மிஞ்சி போனால் ஒரு 2 மாதம்.
எப்படின்னா அக்டோபர் 8ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 14 வரைக்கும் வச்சுக்கோங்க. இது ஒரு கரெக்டாக ஒரு 38 நாள் 40 நாள் வச்சுக்கோங்க. இந்த 40 நாளில் என்னென்ன சிறப்புனா, முக்கியமான விஷயமே குரு சந்திரனுடைய வீட்டில் உச்சம் பெறுவது என்பது குரு சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. இது ஒரு பிரதானமான விஷயம். அடுத்து குரு பகவான் உங்களுடைய இதை பார்க்கிறார் பாருங்க, என்னது ஐந்தாம் பார்வையாக ஃபஸ்ட்டு விருச்சிகத்தை தான் பார்ப்பார். விருச்சிகம் என்பது என்ன? உங்களுக்கு ஐந்தாம் இடமாக செவ்வாயுடைய வீடு. செவ்வாயுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த குரு மகரத்தை பார்க்குறார், அங்கே ஒன்றும் இல்லை. மேலே இது மீனத்தை பார்க்குறார். மீனத்தில் சனி பகவான் இருக்கார். எப்படி இருக்கார்? வக்கரம் பெற்று இருக்கார். இந்த வக்கரம் பெற்ற சனியால் நம்ம நிறைய பலன்கள் பார்த்தோம், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம். அப்போ இந்த வக்கரம் பெற்ற சனியை உச்சம் பெற்ற குரு பார்த்து காம்பன்சேட் பண்ணுறார். காம்பன்சேட் பண்ணி அப்போது இந்த உச்சம் பெற்ற குரு, இந்த மங்கள சனி, இந்த ஐந்தாம் இடத்தை நான் சொன்ன பாருங்க, ஐந்தாம் பார்வையாக மங்கள செவ்வாய், குருமங்கள யோகம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய விஷயத்தை மாற்றப்போகிறது. நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சி நமக்கு என்ன விதமான பலன்களை திடீர்னு கொட்ட போதா பலன்களை அப்படின்னா, திடீர்னு பலன்களை கொட்ட போகாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். புதிய வாசற்கதவுகளை, வாய்ப்புகளை திறந்து விடுவார் இந்த குரு பகவான். நம்ம தான் உழைச்சி பழைச்சிக்கணும். குரு பார்த்ததாலேயே இப்போ பணம் கொட்டு நம்ம செய்யல. குரு பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை உங்களுக்கு உண்டாக்கி தருவார். முக்கியமாக வியாதி, கடன், கஷ்டம், சுபமங்கள ஓசை ஒரு வீட்டில் கேட்குதுன்னா அது குரு தாங்க. வீட்டில் வந்து ஒரு மேலச்சத்தம் கேட்குதுன்னா அது குரு இல்லாமல் நடக்காது. அந்த குரு பகவான் இந்த அதிச்சாரமாக வருகிறார். அனைவரும் இதனால் பயன்பெறுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திற்கு அனைவரும் வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.